على جبين سعادتي وأفكاري.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. அல் இஹ்சான் மக்தப் மற்றும் ஹிஃப்து மதரசாவினுடைய உள்ளரங்க நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமாக உள்ளது. இதில் இரண்டாவது அமர்வாக நம் மதரசாவினுடைய மாணவர் சமீஹ் கிராத் ஓதி துவங்கி வைப்பார். சரி, பிஸ்மில்லா.
ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام، والحب ذو العصف والريحان، فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العليم. السلام عليكم
ورحمة الله وبركاته. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாணவனுடைய நாவாற்றலை அதிகப்படுத்துவானாக, மேலும் இனிமையாக்குவானாக. ஆமீன். அடுத்ததாக குர்ஆனில் தௌஹீதை வலியுறுத்தக்கூடிய சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுவதற்காக நம் மதரசாவினுடைய மாணவர் இஸ்மாயில் மற்றும் ஹஃபீஸை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குல் ஹுவல்லாஹு அஹத். அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு ஸமத். அவன் தேவையற்றவன். லம் யலித்.
லம் யலித் வலம் யூலத் சொல்லு. லம் யலித் வலம் யூலத். அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலையும் பெறப்படவும் இல்லை. வலம் யூலத். லம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு. சிறு வயதிலேயே அழகான முறையில் ஓதிய இரு மாணவர்களுடைய நாவாற்றலை அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. ஆமீன். அடுத்ததாக கலந்துரையாடல், அத்னான் மற்றும் முர்ஷித் அஹ்மத். உங்களுக்கு மைக் தேவைப்படும்ல? மைக் தேவைப்படாது. ஐய், வெயிட் பண்ணுறேன்.
அல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நானும் இவனும் ஒரே ஸ்கூல்ல படிக்கிறோம்.
ஒரே கிளாஸ்.
நானும் இவனும் ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறோம். இவன் மதரசா தொடர்புல இருக்கான், நான் மதரசா தொடர்புல இல்லை. நான் வந்து இஸ்லாத்தை பற்றி கற்றுக்க ஆசை. ஆனால் நான் நிறைய பயான் கேட்பேன். ஆனால் அதில் கொஞ்சம் டவுட் இருக்குது, அதுதான் இவன்கிட்ட கேட்க போகிறேன். டவுட் கேட்க சொல்லுவோம்.
ஓகே.
வாழ்க்கை என்பது பிறப்பு என்னும் கோட்டில் ஆரம்பித்து மரணம் என்னும் அதே கோட்டில் முடியும். ஆனால் அதில் நாம் இறக்கும் வரை நாம் நன்மை செய்து வருகிறோம். ஆனால் இறந்த பிறகு எப்படி நன்மை செய்வோம்?
அமல்களை
அந்த அமல்களை கற்றுத்தரும்.
இப்படி கேட்பவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயத்தை வாழும் பொழுதே விதை போடுங்கள் என்றார்கள்.
அது எந்த மூன்று செயல் ரசூல்?
முதலாவது சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம். இரண்டாவது பலன் தரும் கல்வி இல்ம். மூணாவது பெற்றோர்கள் பிரார்த்திக்கும் சாலிஹான குழந்தைகள்.
நீங்க சொன்ன மூன்றையும் ஒன்றொன்றாக சொல்லுங்க ரசூல்.
முதலாவது பலன் பெற்றோர்கள் பிரார்த்திக்கும் சதக்கத்துல் ஜாரியா, நிலையான தர்மம். அல்லாஹ் நாம் எல்லோருக்கும் செல்வம் ஒன்றை கொடுப்பார். அச்செல்வத்தை இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே பிறருக்கு கொடுத்து உதவுங்கள். அதன் மூலம் அவர் பலனடைந்தால், அதன் மூலம் இன்னொருவர் பலனடைந்தால் அதன் தொடர் நன்மை வந்தடையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அப்ப அது இரண்டாவது சொல்லுங்க.
இரண்டாவது பலன் தரும் கல்வி இல்ம். அல்லாஹ் நாம் எல்லாருக்கும் கல்வி ஒன்றை கற்றுக் கொடுப்பார். அக்கல்வி எழுத்தாகவும் சரி, பிறருக்கு பலன் பெறக்கூடியதாகவும் சரி, பிறருக்கு கற்றுக் கொடுங்கள். அதன் மூலம் அவர் பலன் பெறுந்தால், அதன் மூலம் இன்னொருவர் பலன் பெற்றிருந்தால் அதன் தொடர் நன்மை வந்தடையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் அல் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரே உங்களில் சேர்ந்தவர் ஆவார்.
அப்பொழுது மூன்றாவது சொல்லுங்க.
மூன்றாவது சதகத்துல் ஜாரி, பெற்றோர் பிரார்த்திக்கும் சாலிஹான குழந்தைகள். அல்லாஹ் நாம் எல்லாருக்காகவும் பிள்ளை ஒன்றை கொடுப்பார். அப்பிள்ளையை நல்ல முறையில் வளர்த்தெடுத்து அக்குழந்தை பெற்றோர்கள் பிரார்த்தனை செய்யும் அளவிற்கு வளர்த்திருந்தால் அக்குழந்தை பெற்றோர்கள் பிரார்த்தனை என்று சொன்னார்கள். 10வது வசனம், அத்தியாயம் 82. வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இவை மூன்றை யார் மரணிப்பதற்கு முன்பாக விதை போடுவாரோ அவர் மரணித்த பின்பும் நன்மை வந்தடையும் என்றார்கள்.
கலந்துரையாடலில்
அலைக்கும் சலாம். காட்டிட்டோமா சொல்ல.
உன் தலைமுடி என்ன இவ்வளவு நிறைய இருக்கு?
இஸ்லாத்துல இது வைக்க தலையா?
இஸ்லாத்துல இது மாதிரி தலைமுடி இவ்வளவு காண இருக்க தடை செய்யப்பட்டிருக்காங்க.
அப்போ முடியை பத்தி சில ஹதீஸ்கள் சொல்லு.
எனக்கு தெரிஞ்ச 7 ஹதீஸ் நான் சொல்றேன். 1, அரைகுறையாக தலைமுடியை நீக்குவது. பொருள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தலைமுடியை ஒரு பக்கம் மழித்து மற்றொரு பக்கம் மழிக்காமல் இருப்பதை தடை செய்தார்கள். இரண்டாவது, அரைகுறையாக அடிக்கடி தலைவாறுவது. நாள் முழுவதும் தலைவாரி கொண்டிருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். மூன்றாவது, பரட்டை தலையுடன் இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பரட்டை தலையுடன் இருப்பவரை நபி ஸல்லல்லாஹு ஒரு நாள் கண்டார். அப்போது கோபமாக இவர் முடியை படிய வைக்கக்கூடிய பொருளை பெற்றுக் கொள்ளவில்லையா என்று கேட்டார். நாலாவது, பெண்கள் தங்கள் முடியை பெற்று குறைத்துக் கொள்ள அனுமதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணையர் காலின் சோணை வரை இருக்கும் அளவிற்கு சிறிது முடியில் இருந்து சிறிதளவு வெட்டி கொண்டார். அஞ்சாவது, நரை முடியை நீக்குவது கூடாது. ஏனெனில் அது முஸ்லிமுக்கு மறுமை நாளில் ஒளியாகும். முடி நரைத்து விடும்போது ஒரு நன்மை, ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படும் அல்லது ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆறாவது, வலது புறத்தில் தலைவாருவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒளி செய்யும் போதும் தலைவாரும் போதும் காலணி அணியும் போதும் வலது பக்கத்தில் இருந்து தலைவாருவது விரும்பி வந்தார்கள். ஏழாவது, முடியை பேணி பாதுகாத்துக் கொள்வது.
கண்ணாடி.
யாருக்கு முடி இருக்கிறதோ அவர் அதற்கு மதிப்பளிக்கட்டும். அஸ்ஸலாமு
பேசுகிற எனக்கும் சரி, கேட்கிற உங்களுக்கும் சரி, கேட்டதின்படி அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நாம் நல்ல அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அடுத்ததாக பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹிற்கே எல்லா புகழும். அவனுடைய மகத்தான அருளால் நமது அல் இஹ்சான் மக்தப் மற்றும் ஹிஃப்து மதரசா கடந்த 2017ஆம் ஆண்டு 7 மாணவ மாணவிகளையும் ஒரு ஆசிரியரையும் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நமது மதரசா 7 கிளைகளில் 3 துறைகளாக பிரிக்கப்பட்டு ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, சீரார்கள் பிரிவு, தாய்மார்கள் பிரிவு, இளைஞர்கள் பிரிவு என்ற அனைவருக்கும் பிரிவு வாரியாக காலை, மாலை மற்றும் இரவு நேரங்களில் 400க்கும் அதிகமான மாணவ மாணவிகளுக்கு 25 ஆசிரியர்களை கொண்டு 25 ஆசிரியர் ஆசிரியர்களை கொண்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். நமது மதரசாவின் சிறுவர்கள் பிரிவு சார்பாக நடத்தப்படும் இந்த உள்ளரங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி தரும் நமது மதரசாவின் நிர்வாக பெருமக்கள் மற்றும் மதரசாவின் ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய மதரசா அல் அஷ்ஹரியா பெண்கள் இஸ்லாமிய ஷரீஅத் கல்வியத்தினுடைய முதல்வர் மற்றும் எமது மதரசாவின் பேராசிரியர் மௌலவி அல் ஹாஃபிஸ் MA Ahmed Hasan Salihi அவர்களையும் மற்றும் மதிப்பிற்குரிய சகோதரர் EP Syed அலி அவர்களையும் மேலும் இங்கு வருகை தந்திருக்கும், இங்கு வரவிருக்கும் உமர் மதரசாவினுடைய முதல்வர் AY Uwais Abdul Qadir அவர்களையும் நம் மதரசாவின் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் காண வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, சகோதரிகளே, மாணவர்களுடைய பெற்றோர்களே, உங்கள் எல்லோரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவிற்கு நேரத்தின் முக்கியத்துவத்தை கருதி விரைவாக நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முயற்சி செய்கிறோம். நிகழ்ச்சி நிலைவுறும் வரை, நிகழ்ச்சி முடியும் வரை அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சியின் மூன்றாவது அமர்வாக, நிகழ்ச்சியினுடைய மூன்றாவது அமர்வு இனிதே ஆரம்பமாக உள்ளது. இந்நிகழ்ச்சியின் துவக்கமாக மாணவர் ஆஷிக் கிராத் ஓதி துவக்கி வைப்பார்.
وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة. إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا. فكنتم أزواجا ثلاثة وأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم. ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين. صدق الله العظيم. السلام عليكم.